அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். இன்று நான் ஒரு அவசர அலுவல் காரணமாக டவுனுக்கு போக வேண்டி இருக்கிறது. எனவே அதற்கு வெளிக்கிட்டு நிற்கிறேன். என்னுடைய செல்லப்பிராணியும் கொஞ்சம் உணவு சாப்பிடுறதில்லை. ஒரு கொஞ்சம் 2-3 நாளாக கொஞ்சம் புளி இருக்குது. ஆனபடியால் அதுக்கு மருந்தும் வாங்க வேணுமென்று. அதேபோல் என் சில இந்த யூடியூப்பு, டிக்டாக் அதுகளில் ஈடுபடுறது தவறான செயலாக அப்படியும் பார்க்குற ஒரு சமூகம் இருக்குது. அதுவும் வெளியில் இருக்கிறவே கதைக்கிறது ஒரு பக்கம் போக, வீட்டுக்குள்ளேயே விமர்சனங்கள் வர பார்க்குது. என்ன செய்கிற இந்த வயதில் நான் நினைச்சேன், எனக்கு இவ்வளோ வயதாகி விட்டது, இனி எனக்கு என்ன விமர்சனம் வர இருக்கிறது, நான் ஒரு இளம் பெண்ணும் இல்லை. அப்போ ஆனால் எனக்கு ரசனை இருக்குது, கலை, பழைய பாடல்கள் எனக்கு விருப்பம். பழைய பாடல்கள் எனக்கு அதுவும் இந்த சுசீலா பி. சுசீலா பாடிய பாடல்கள் அப்படின்னா எனக்கு நல்ல விருப்பம். நான் இனி நீண்ட காலம் நான் வாழப்போவதும் இல்லை, எனக்கு தெரியும். எனக்கு உண்மையிலேயே நான் நிறைய வருத்தங்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் வீடியோக்களை பார்த்தா ஒரு தரம் வருத்தம் மட்டும் சொல்ல மாட்டேன். இப்படியான நிலைமையில் ஏதோ மன ஆறுதலுக்கும் சந்தோஷத்துக்கும் நானும் சந்தோஷப்பட்டு இந்த வீடியோக்களை பார்த்து என்ன போல இந்த பாடல்களை ரசிப்பவர்களும் சந்தோஷமாக எல்லாரும் இருக்க வேணும்ன்றதான் என் விருப்பம். ஆனால் அதுக்கு கூட எனக்கு நிறைய முட்டுக்கட்டைகள் இருக்குது. என்ன செய்கிறேன்டே தெரியலை. ஆனால் என்னால் விட முடியாது. என்னடா நான் நாளைக்கு உயிரோடு இல்லையென்றாலும் என்னுடைய ஞாபகமாக யூடியூப்பில் இருக்கும், இந்த நான் போட்ட வீடியோக்கள் இருக்கும். அதால் தான் நான் கூட போடுறது. மற்றது நானே அதை பார்க்குறது, சும்மா பொழுதுபோக்கில் ஓய்வாக இருக்கும் பொழுது நானே அதை பார்ப்பேன். எனக்கு நான் பார்ப்பதே எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுதான். மற்றும்படி நாங்கள் கலையில் ஈடுபாடு உள்ளவர்கள். கலா ரசனை எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கிறதில்லை. ஆளுக்காள் வித்தியாசம். அப்போ அதுக்கு ஒன்றுமே செய்ய இயலாது. சில பேருக்கு பாடல்கள் பிடிக்கும், இசை பிடிக்கும், சங்கீதம் பிடிக்கும். சில பேருக்கு இசையை போட்டாலே நித்திர தூக்கம்தான் வரும். அது ஒவ்வொருத்தருடைய ரசனையை பொறுத்தது. ஆனால் இந்த வீடியோக்கள் வந்து உண்மையில் நல்ல வீடியோக்கள். என்ன முடிஞ்ச வரை நான் இந்த தொழில்நுட்பத்திலும் எனக்கு தெரிஞ்ச அறிவுகளை பயன்படுத்தி நான் செய்கிறேன். யூடியூப்பை தொடங்கின பிறகு, டிக்டாக்கை தொடங்கின பிறகு நிறைய விஷயங்களை மேலும் மேலும் கற்றுக்கொள்கிறோம். அனுபவத்தில் ஏற்கனவே தெரியாமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ தெரிய வருது. கையால் தெரியாமல் ஒரு நல்ல சினிமா பாட்டை எடுக்கிறது கூட இப்படி என்று தெரியாமல் இருந்து வேறு பாட்டுகளை போட அது பல முறை கொப்பி ரைட்டுண்டு வந்து பிறகு டிலீட் பண்ணி அந்த நிறைய வீடியோக்களை டிலீட் பண்ணியிருக்கிறேன் இந்த கொப்பி ரைட் பிரச்சனையால். என்னடா தெரியாது, இது கொப்பி ரைட் வருமென்று கூட தெரியாது உண்மையிலே. அப்படி முதல் வந்த பிறகு தான் தெரியும் அது சிலதுக்கு கொப்பி ரைட் வருது, சிலதுக்கு வராது என்னென்னு யோசிக்கிறது. அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
சரி, என்ன செய்கிறது? ஆனால் எனக்கு இவற்றை விடவும் என்னால் முடியாது. என்னால் அதை விடுகிறேன்டா என் உயிரே போகிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. என்ன, நான் அதில் மனம் பதிச்சு தான் நான் இந்த வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறேன். இந்த மனம் அதில் எனக்கு அது ஒரு மன ஆறுதலையும் தருகுது, அமைதியையும் தருகுது. மற்ற மனிதர்களுக்காக உயிர் போகிற வரைக்குமே மற்றவைக்காகவே வாழ்ந்து சாகணும்னு நினைக்கக்கூடாது. எங்களுக்காகவும் நாங்கள் கொஞ்சம் வாழத்தான் வேணும். இந்த உலகத்தில் வாழ்க்கை முழுதுமே மற்றவைக்காக பிறருக்காக என்று வாழ்ந்து நாங்கள் சிலுவை சுமக்கிற மாதிரி துன்பங்களையே சுமந்து கொண்டு வாழ இயலாது. நன்றி. எனக்கு நீங்கள் எனக்கு எல்லாரும் நல்ல ஆதரவுகள் இருக்குது. நான் சில வீடியோக்கள் நான் நினைக்கிறேன், இப்போ தானே நான் கொஞ்ச காலம்தானே இதை தொடங்கி ஆரம்பித்து ஆனபடியாலே நீ போக போக மற்றாக்களுக்கெல்லாம் கே என்று ஆயிரக்கணக்கில் வியூஸ் போயிருக்கும் ஒரு வீடியோவுக்கு. எனக்கு நூற்றுக்கணக்கில் தான் வாரது. ஆனால் எனக்கு காலம் செல்ல செல்ல கிடைக்கும். ஏதோ பார்ப்போம், கடவுள் எனக்கு என்ன தீர்மானிச்சிருக்கிறாரோ அது நடக்கட்டுக்கும். ஆனால் எனக்கு ஒரு ஆசை, அவ்வளோதான். இதுதான் என் கடைசி ஆசை. இந்த யூடியூப்பு அந்த மானிட்டேஷன் கிடைக்கணும், அது வரைக்கும் நான் வீடியோக்களை நல்ல முறையில் போட வேணும்னு எனக்கு ஒரு ஆசை. இதுதான் என் கடைசி ஆசையும். இப்போ அதை நிறைவேற கடவுள் தான் அருள் செய்ய வேணும். நன்றி. உங்களுடைய ஆதரவு எனக்கு ஃபாலோவர்ஸ் இப்போ ஓரளவுக்கு திருப்தியாக வந்து கொண்டிருக்கிறது. வாட்ச் ஹவர்ஸ் தான் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. எல்லாம் ஷோர்ட்ஸ் தானே, அதில் ஒரு நிமிஷத்தில் முடியுது. நல்ல வீடியோக்களாக கொஞ்சம் அறிவு சம்மந்தப்பட்ட உடல் நோய்கள், உடல் பகுதிகள், தொழிற்பாடுகள் பற்றி போட்டால் சிறுநீரக தொகுதி, சமிபாட்டு தொகுதி, சுவாச தொகுதி, இதுகளுக்கு வியூஸ் போகுது இல்லை என்னோ தெரியலை. சினிமா பாடல்களுக்கு மட்டும்தான் வியூஸ் போகிறது. என்னுடைய ஒரு நாயுடைய வீடியோ மட்டும் டிக்டாக்கில் 2800 சொச்சம் வியூஸ் போயிருக்கு. அது மாதிரி என்னுடைய பூனைக்கு போட்டதும் போயிருக்கு. உண்மையிலே எனக்கு கூட அப்படி வியூஸ் வருகிறது இல்லை. என்னுடைய நாய்க்கும் பூனைக்கும் மட்டும் நிறைய வியூஸ் வந்திருக்கு. எல்லாம் பார்ப்பவர்களுடைய ரசனை தான். சரி, நன்றி, வணக்கம்.